வெற்றிவேல் முருகனுக்கு அரோரை. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாபன் சுவாமி கருண குருநாதர் அருணகிரி பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமார இணையதளத்து வரிசைப்படி பாடல் எண் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு வருக வீட்டு எனும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டான் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா. தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான வருக வீட்டெனும் விரகர் நேத்திரம் வாழோ வேலோ சேலோ மானோ எனுமாதர் மனது போல் கருகின குவால் குழல் வானோ கானோ மாயா மாயோன் வடிவேயோ பருகு பாற்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோ வானோர் அமுதேயோ பவளவாய்ப்பனி மொழியனா கவி பாடானாயேன் ஈடேறாதே ஒளிவேனோ முருகா. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஓர் ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகா சூரா போகாதே மீள் என ஓடி ஆகா சூரா போகாதே மீள் என ஓடி குருகு பேர்கிரி உருவ ஓச்சிய கூர்வேலாலே ஓர் வாழாலே அமராடி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஓர் ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகா சூரா போகாதே மீள் என ஓடி குருகு பேர்கிரி உருவ ஓச்சிய கூர்வேலாலே ஓர்வாழாலே அமராடி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. பவள வாய்ப்பணி மொழியனா கவி பாடானாயேன் ஈடேறாதே ஒளிவேனோ முருகா முருகா.
பருகு பாற்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோ வானோர் அமுதேயோ பவளவாய்ப் பனிமொழி எனா கவிபாடா நாயேன் ஈடேறாதே ஒழிவேனோ முருகா. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஓர் ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகா சூரா போகாதே மீள் எனவோடி குருகு பேர் கிரி உருவ ஓச்சிய கூர் வேலாலே ஓர் வாழாலே அமராடி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருவடியிலேயே சமம் சம்சரம். முருகாஜரணம். எல்லாம் அல்ல பழனி ஆண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.